T V S Jupiter bike new bike பார்த்தீங்கன்னா ஆர்டிஓலாம் பண்ணிட்டேனே. ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் கூட ஓடி இருக்கும்ண்ணே. எனக்கு ஃபுல்லாமே ஸ்மோக் ஃபிலிம் ஓட்டணும்னே கிளாஸில் புறாமே அப்படின்னு கஸ்டமர் வந்தாப்புல. எதாவது தம்பி ஓட்டும் ஸ்பீடாமீட்டரில் ஸ்மோக் ஃபிலிம் ஓட்டணும்னே. அதே மாதிரி ஸ்பீடாமீட்டர் ஓட்டிட்டு ஃப்ரண்ட்ல இருக்க இண்டிகேட்டரில் ரெண்டுமே அந்த எல்இடி லைட் உள்ளே இருக்கும், அதில் ரெட் கலர் ஓட்டிட்டு அதுக்கு மேலே எனக்கு வந்து ஸ்மோக் ஃபிலிம் ஓட்டணுமே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொன்னாப்புல. சரிங்க தம்பி ஒட்டிடுவோம் தம்பி சொன்ன மாதிரி பாருங்க. அந்த எல்இடி லைட்டில் அப்படியே வினைல் ரெட்டாக ஒட்டிட்டு அதுக்கு மேலே லைட் கலர் ஸ்மோக் ஃபிலிம் ஒட்டியிருக்கோம் பாருங்க. சூப்பராக எல்இடி லைட் அப்படியே ஒயிட் லைட் அப்படியே ரெட் கலர் லைட்டாக மாற்றி கொடுத்துருக்கோம். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அருமையாக ஒட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பேக்லையுமே ஃபுல்லாமே டேஞ்சர் லைட்டில் இந்த இண்டிகேட்டரில் ஃபுல்லாகவே ஸ்மோக் ஃபிலிம் ஓட்டணும்னே அப்படின்னா ஒட்டிடுவோம் பிரதர். அவர் தம்பி சொன்ன மாதிரி பேக்கில் அந்த இண்டிகேட்டரு டேஞ்சர் லைட்டு எல்லாம் தர்ற மாதிரி பாருங்க. Smoke film light colour smoke film ஒட்டுறோம் பாருங்க. அருமையாக அவன் வண்டி கிரே கலர் வண்டி புது வண்டினால சூப்பராக அருமையாக தரமாக ஒட்டி கொடுத்துருந்தான். கம்பி கிம்பி எல்லாமே கழட்டி கொண்டு வந்துருந்தாப்புல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Madurai Meera sticker.